ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய Mummy, ஏன்னாங்க Mummy வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். மம்மிகள் வந்து அந்த காலத்தில் வந்து Egypt இல் வந்து இருந்து உள்ளது. சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய மம்மிகளில் இருந்து வெளிப்பட்டு உள்ள நறுமணம் எகிப்தியார் எவ்வாறு வந்து தயாரெல்லாம் செய்யும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். மறந்துடாமல் நீங்கள் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு, பண்டைய Egypt இல் Mummy ஆக்கப்பட்ட உடல்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு சர்கோபாகஸ் எனப்படும் கல்லால் ஆன ஒரு சவப்பெட்டியில் இன்னும் நல்ல ஒரு வாசனையுடன், ஏன்னாங்க சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய அப்புறம் புதைச்ச ஒரு சவப்பெட்டி தான் அந்த மம்மிகள் இருந்து இன்னும் வந்து ஒரு வாசனை திருவ வந்து எப்படி வந்துதான் உள்ளது. அந்த நல்ல ஒரு வாசனையோடு இருப்பதாக விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடித்துள்ளனர். இது போன்றதான் ஒன்பது மம்மிகளை ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு வந்து செய்து உள்ளனர். அவற்றில் இருந்து தான் வந்த வாசனையின் விதத்தில் சில வேறுபாடுகள் இருந்த போதிலும் அவற்றின் வாசனையை வந்து கண்டறிந்து உள்ளனர். இந்த வாசனை தாங்க வேதியியல் ரீதியாக மீண்டும் வந்து உருவாக்கினால் மற்றவர்களிடமிருந்து இந்த மம்மிகளில் வந்து வாசனைகள் அனுபவிக்கலாம் என்று உள்ளே இருக்கும் உடல்கள் எப்போதும் அழுக ஆரம்பிக்கும் என்பது அறிய இது உதவும் என்று அவர்கள் வந்து கூறியுள்ளனர். யாருன்னா சயின்டிஸ்ட் அவங்க தான் எப்படி சொல்லியிருக்காங்க இவ்வளோ விஷயத்த. Mummy ஆக்கப்பட்டுள்ள உடல்களை முகர்ந்து பார்த்தால் அனுபவத்தை வந்து மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்து விரும்புகிறோம். அதனால தான் கெய்ரோவில் உள்ள எகிப்திய அருங்காட்சியகத்தில் இது போன்ற வாசனை வந்து மீண்டும் வந்து உருவாகி வருகிறோம் என்று ஆராய்ச்சியாளரிடமிருந்து ஒருவரான சிசிலியா பெப்ரோ அவர் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். அதில் தான் டைட்டில் ஒன்று வந்து என்னன்னா வரலாற்றில் செயல்முறை அப்படி வந்து ஹிஸ்டரியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடல்கள் மம்மியாக மாற்றும் செயல்முறையின் போது தான் பண்டைய எகிப்துகர்கள் அந்த உடலை வந்து நல்ல மனம் மிக்க பொருட்களாக வந்து நிரப்பி உள்ளனர். ஏன்னாங்க அந்த மம்மியை வந்து புதைக்கிற முன்னாடியே அந்த சவப்பெட்டிக்குள்ளே வந்து ஏதோ ஒரு திரவம் சரிங்களா, நல்ல ஒரு வாசனை வைக்கிறதுக்காண்டி ஒரு பொருள் வந்து போடுவாங்க போல. இறந்த பிறகுதான் மறுமைக்குள் நுழைய ஆன்மாவை தயார்படுத்துவதற்கான ஒரு முக்கிய ஒரு பகுதியாக இதனை வந்து அவர்கள் செய்து வந்தனர். இதனால தான் அரசர்கள் மற்றும் பிற ஒரு பிரபுகளின் உடல்களை வந்து வாசனை தரும் எண்ணெய்கள், மெழுகுகள் மற்றும் தைலம் ஆகியவற்றால் நிரப்பியுள்ளனர். திரைப்படங்கள் வந்து எடுத்துக்கிட்டால் Mummy படம் வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. திரைப்படங்களும் சரி புத்தகங்களும் சரி Mummy செய்யப்பட்டுள்ள உடல்களை முகர்ந்து பார்த்தவர்களுக்கு கண்டிப்பாக கெட்ட விஷயம் வந்து நடப்பது போல சித்தரிக்கப்பட்டிருக்கும் என்று பெப்ரோ அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். இந்த மம்மிக்கில் இருந்து வந்த மனம் வந்து எவ்வளவு வந்து இனிமையாக வந்து இருந்தது என என்பது பார்த்து தான் நாங்கள் வந்து ஆச்சரியப்படுத்திவிட்டோம். அமெரிக்கா கெமிக்கல் சொசைட்டி இதழில் ஆய்வுக்கரை வெளியிட்ட ஒரு ஆசிரியர்கள் கல்லால் ஆன அந்த சவப்பெட்டிக்குள் இருக்கும் மம்மிகள் எந்த ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுத்தவாறு அந்த வாசனை வந்து பெற வேண்டி இருந்துள்ளது. லண்டன் பல்கலைய கல்லூரி மற்றும் லோவேனியாவில் உள்ள லுப்லாஜானா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதை பற்றி ஒரு சிறிய ஒரு குழாயை அந்த சவப்பெட்டிக்குள் செருக்கி இந்த செயல்பாட்டை செய்து வந்து வருகின்றார்கள். இதன் மூலம்தான் அவர்களால் எந்த ஒரு உடல் மாதிரிகளும் சரி எடுக்காமல் வாசனை மட்டும் வந்து எடுக்க வந்து முடிந்து உள்ளது. இந்த விஞ்ஞானிகள் வந்து எப்போதும் ஒரு புதிய தகவல்களை வந்து கண்டறிய எந்த ஒரு பாதிப்பும் சரி ஏற்படுத்தாத வழிகளை வந்து கண்டறிய முயற்சி செய்கிறார்கள் என்று பெப்ரோ அவர் வந்து விளக்கியுள்ளனர். அருங்காட்சியகத்தில் இருந்து இறந்தவர்களின் உடல்களை உடல்கள் என மம்மிகளை முகர்ந்து பார்க்கும் பார்வையாளருக்கு பண்டைய எகிப்துகளுக்கு உடல்களை வந்து பாதுகாக்கும் அவர்களால் செயல்முறையும் சரி முற்றிலும் மாறுபட்டு உள்ள கண்ணோட்டத்தில் அனுபவிக்க வந்து முடியும். கேம்பிரிட்ஜ் பல்கலைத்தின் ஆங்கில இலக்கிய மேற்பாளரான ஆலி லுக்ஸ் என்பவர் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வாசனை பற்றி வாசனையின் அரசியல் குறித்து தனது முனைவர் பட்ட ஒரு ஆய்வறிக்கையில் வந்து எழுதியுள்ளனர். மம்மிகள் குறித்து அறிந்து கொள்வதற்கு உண்மையிலே புதுமையான வழி இது என்று விவாதித்துள்ளனர். உங்கள் மூக்கை வந்து பயன்படுத்துவது ஒரு வலுவான உணர்ச்சி மற்றும் உடல் ரீதியான எதிர்வினையை வந்து உருவாக்கிறது என்று அவர் வந்து கூறியுள்ளனர். பண்டைய Egypt இல் சமூக மற்றும் மத மற்றும் தனிப்பட்ட நடைமுறையை வந்து வாசனைகள் அவசியம் என்பது நாங்கள் வந்து அறிவோம் என்று அவர் மேலும் வந்து கூறியுள்ளனர். ஏபி செய்தி முகாமிடம் வந்து பேசியுள்ள ஆய்வு குழுவின் மற்றொரு உறுப்பினரான மதிதா ஸ்ட்ரீக்கிங் மற்றும் அவர் வந்து ஒரு Mummy வந்து எந்த ஒரு சமூக வகுப்பை சேர்ந்தது என்பது கூட வாசனைகள் வந்து குறிக்கலாம் என்று கூறியுள்ளனர். இந்த அணுகுமுறை தான் அருங்காட்சியக சேகரிப்புகளுக்கு மிகுந்த ஒரு ஆர்வத்தை வந்து ஏற்படுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். அருங்காட்சியக பார்வையாளருக்கு மம்மிகள் பற்றி புதிய ஒரு உணர்வுபூர்வமான பார்வைகளை வந்து வழங்குவதோடு இந்த கண்டுபிடிப்பு மம்மிகளை வந்து பாதுகாப்பவர்களுக்கு ஒரு சாத்தியமான திருப்புணியை வந்து அளிக்கிறது என்று சொல்லியிருக்காரு. ஆராய்ச்சியாளர்கள் வாயு குரோமோடோபிகிராபி எனப்படும் ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி தான் சர்கோபாசுக்கு வந்து இருக்கும் பல்வேறு அந்த நாற்றங்களை பிரித்து பின்னர் தான் அவற்றை ஒன்றிணைந்து நறுமணத்தை வந்து உருவாக்கின்றார்கள். எம்பாமிக் செயல்பாட்டில் பயன்படுத்தப்படும் விலங்கு கொழுப்பின் சிதைவுடன் தொடர்புடைய அந்த நாற்றங்களை அவர்கள் கண்டறிந்து உள்ளனர். இதுதான் உடல் சிதைவடைய தொடங்கியுள்ளதாக குறிக்கலாம். இதன் மூலம் தான் எடுத்துக்கிட்டா உடல்களை வந்து பாதுகாத்து வைப்பதற்கு ஒருங்க சிறந்த ஒரு வழிகளை வந்து கண்டறிய முடியும் என்று ஆராய்ச்சியில் வந்து கட்டுரை வந்து கூறியுள்ளது. இதுதான் சேகரிப்பு வந்து கவனித்துக் கொள்ளும் பாதுகாவலருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்று. ஏனென்றால் இது வந்து இன்னொரு காலத்தில் எதிர்காலத்தில் சந்தினரை வந்து சென்றடைவது நாங்கள் வந்து உறுதி செய்ய முடியும் என்று பெப்ரோ வந்து கூறியுள்ளனர். மறந்துடாமல் இதை பற்றி சொல்லி கமலை பின் பண்ணிட்டு போவாங்க. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.